MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில thirumavalavan அவர்கள் இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறேன் அப்படின்னு சொன்னதுல இருந்து அந்த திமுக கூட்டணியிலே ஒரு சலசலப்பு வந்துட்டதாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு முதலமைச்சரை எல்லாம் பார்த்து அது எல்லாம் கொஞ்சம் ஆஃப் ஆன மாதிரி தெரிஞ்சுது. இப்ப திடீர்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் இப்ப புதுசாக சேர்ந்திருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். சினிமாவில இருந்து வந்தவங்க எல்லாம் துணை முதலமைச்சர் ஆகலாம், ஏன் எங்க தலைவர் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு பத்திரிகையில பேசினது ரொம்ப சர்ச்சையா இருக்கு. ஆர் ராசா அவர்கள் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. thirumavalavan நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
முதலமைச்சர் இன்றைக்கு காலையில ஒரு விழால கிட்டத்தட்ட அதற்கான பதில் மாதிரி கூறினோட தான் சர்ச்சை கூர்மைப்படுது. நீங்க சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஒரு கருத்து சொல்றாரு. அது கிட்டத்தட்ட udhayanidhi யை கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி தான் அந்த கருத்து இருந்தது. ஆ ராசா அதுக்கு எதிர்வினையாற்றினாரு. முதலமைச்சர் மாற்றம் வந்து இந்த முறை ஏமாற்றமாக இருக்காதுன்னு காலையில சொன்ன உடனே ரொம்ப கூர்மைப்பட்டு விட்டது. அப்ப ஏமாற்றமாக இருக்காதுன்னா மந்திரி சபையில மாற்றம் வரப்போகுதுன்னு அர்த்தம். மந்திரி சபையில மாற்றம்னா சில சீனியர் அமைச்சரின் லாக்காக்கள் மாற்றப்படலாம். அப்படி மாற்றின லாக்காவை யாருக்கு கொடுப்பாங்க, துறைகளை யாருக்கு கொடுப்பாங்க? ஸோ udhayanidhiக்கான துணை முதல்வர் எலிவேஷன், துணை முதல்வர் வரும்போது அவருக்கு சில முக்கிய துறைகளை ஒதுக்க வேண்டும். ஏன்னா விளையாட்டுத்துறை அமைச்சராக தான் இருக்காரு. இப்போ சீனியாரிட்டியில் அது ரொம்ப கீழே வரும். எனவே அவருக்கு முக்கிய துறைகள் ஒதுக்கலாம். அப்படியான பேச்சு காலையிலிருந்து அது ஒரு பெரிய சர்ச்சையாகவே மாறிடுச்சு. அதே இந்த வரிசையா ஒன்றோடு ஒன்று நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கணும். இந்த புள்ளிகளை எல்லாம் ஒன்னா இணைச்சாதான் கோலம் வரும். முதல் புள்ளி நீங்க சொன்ன மாதிரி மது ஒழிப்பு மாநாடு, அதுக்கு பிறகு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, thirumavalavanோட வீடியோ பேட்டி வெளியிடப்பட்டது, பழைய வீடியோ பேட்டி வெளியிடப்பட்டது. அப்புறம் முதலமைச்சரை பார்த்தது சமாதானம் ஆன மாதிரி தெரிஞ்சது. ரெண்டு சீனியர் தலைவர்கள் வந்து மது விலக்கு மாநாட்டில் கலந்துக்குவாங்கன்னு சொன்னது, மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்குவாங்கன்னு சொன்னது. அப்புறம் சர்ச்சை ஓய்ந்த மாதிரி தெரிந்த போதுதான் விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் இந்த ஆதவ் அர்ஜுன் வந்து இந்த மாதிரியான ஒரு பேட்டி ஊடகங்களையும் கொடுத்தாரு, பிரிண்ட் மீடியாலையும் கொடுத்தாரு. ஜூனியருடன் பேட்டி ரொம்ப பரபரப்பான பேட்டி. என்ன காரணம்னா கடைசியில் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, 2026 தேர்தலில் கூட்டணி ஆட்சி தான் ஏற்படும், எனவே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற கோரிக்கை எல்லாம் சரிதான். சினிமாவில் நடிச்சுட்டு நேராக வர்றவங்க மந்திரி ஆகும்போது துணை முதல்வர் பதவி வரும்போது ஏன் வந்து 40 ஆண்டு கால அனுபவம் உள்ள எங்கள் தலைவர் thirumavalavan ஆகக்கூடாது, இப்படியான பேட்டி.
இல்ல, ரொம்ப நாளா பேசப்பட்டு வந்தது இந்த இதுக்கெல்லாம் பின்னாடி இருந்து செயல்படுபவர் ஆதவ் அர்ஜுன் தான் அப்படின்ட்டு.
அது
அப்ப thirumavalavan எவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் அப்படி செய்யறாரோ?
ஏன்னா இந்த சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. நான் இந்த சர்ச்சை வந்த அன்று வந்து சன் நியூஸ்ல கொடுக்கும்போது சன் நியூஸ் விவாதத்துல நான் இதை குறிப்பிட்டேன். ஆனா viduthalaisiruthaigalkatchi சார்பாக வந்தவங்க அதை முற்றிலுமாக மறுத்தார்கள். ஆனா போன மாநாட்டில இருந்தே இவரோட கைதான் ஓங்கி இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில. எம்பி தொகுதி கேட்கும் போது இவருக்காகத்தான் அந்த மூணாவது பொது தொகுதி கேட்கப்பட்டதாகத்தான் எல்லாருமே பேசினாங்க. இப்போ வந்து thirumavalavan இதுக்கான எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றவில்லை. ரவிக்குமார் தான் ஆற்றி இருக்கிறார். நீங்க எந்த ஒரு கட்சியை எடுத்துக்கிட்டாலுங்க அவங்கவுங்க அவங்கவுங்க ஓட்டு வங்கியை கால்குலேட் பண்ணுவாங்க. அதை நம்ம ஜெயிக்க முடியுமான்னு முதல்ல நம்ம பார்க்கணும்ல. நம்ம தொகுதியெல்லாம் நம்ம ஜெயிக்க முடியுமா? இப்ப நமக்கு இவ்வளவு ஓட்டு வங்கி இருக்கு, கூடுதலாக இவ்வளவு ஓட்டு வங்கி நமக்கு கிடைத்தால் நம்மளால வெற்றி பெற முடியும். இது வந்து அரசியல்வாதியோட கணக்கு. இதுதான் அல்டிமேட்டா வந்து கட்சி ஜெயிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஜெயிக்கணும்ல. நம்ம ஜெயிச்சா தானே நம்ம ஆட்சி பிடிச்சாலும் நம்ம அதுல வந்து ஒரு ஏதாவது முக்கியமான பொறுப்புல இருக்க முடியும். அப்படி பார்க்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தற்போதைய எம்எல்ஏக்கள் 4 பேர் 6 பேரை வாங்கி 4 எம்எல்ஏ, இவங்க எல்லாருமே வந்து திமுக கூட்டணியில் தொடர்வதுதான் சரி. ஏன்னா அவங்க சிட்டிங் எம்எல்ஏ இன்னொரு முறை ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதே மாதிரி ரவிக்குமார் சிட்டிங் எம்பி இன்னொரு முறை ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாரு. அப்போ ஜெயிக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்து பலமான கூட்டணியை எதிர்நோக்குவாங்க. அப்படியான சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் தொடர்வது வின்னபிலிட்டி என்ற கருத்து. ஆனா ஆதவுக்கு அப்படியான ஒரு நிர்பந்தம் இல்லை. ஏன்னா அவர் வந்து கட்சியில தான் பதவியில இருக்காரு, பொது பதவியில இல்லை. தன்னை எப்படி அவர் அந்த பேட்டியில கம்பேர் பண்ணியிருக்காருன்னா, எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு, நான் வந்து நேரடியா பட்டப்படிப்பை முடிச்சுட்டு சினிமாவுக்கு போயிட்டு அரசியலுக்கு வரல, திமுகவோட வியூக வகுப்பாளராக நான் பணியாற்றியிருக்கேன். அது உண்மையிலேயே அது தெரியாத செய்தியா இருந்தது. வியூக வகுப்பாளராக நான் பணியாற்றியிருக்கேன், திரைப்படங்களை நடிச்சிருக்கேன், கட்சியில பணியாற்றிட்டு இருக்கேன். எதெல்லாம் வைத்து தான் என்னோட கணிப்பு வந்து கூட்டணி ஆட்சி. கூட்டணி ஆட்சின்னு வர்றத திமுக வந்து நிச்சயமா ரசிக்காது. எனவே இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி. அது udhayanidhi சர்ச்சை கிட்டத்தட்ட ஒரு 8 நாளா அடிபடுதுங்க. அது அது இவ்வளவு நாள் தொடர விடுறது திமுகவுக்கு நல்லது கிடையாது. அப்ப அதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி காலையில முதலமைச்சர் சொன்ன உடனே இன்னமும் இது கூர்மைப்பட்டு போயிருக்கு.
அப்ப விடுதலை சிறுத்தைகளும் அந்த ஒரு ஸ்டாண்ட்ல உறுதியா தான் இருக்காங்க. அந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு பக்கம் நடத்தினாலும் இதன் மூலியமா தன்னுடைய அரசியலையும் நம்ம நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க.
பொதுவாக எல்லா மாநாடுகளுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் நோக்கம் இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் அவங்க ஏற்கனவே களத்துல இருக்கிற கட்சி, இனிமே அந்த கட்சிக்கு அறிமுகம்லாம் தேவையில்லை. அப்ப மது ஒழிப்புங்கிறத யாருமே அதை மாற்று கருத்தே வைக்க முடியாது. மது குடிங்க என்ன சொல்ல முடியும்? மது ஒழிப்பு போதை ஒழிப்புக்கு யாரும் மாற்று கருத்து வைக்க முடியாது. மது விலக்கு அப்படின்னா மாற்று கருத்து வரும். மது விலக்குன்னா சட்டத்தின் மூலமாக நிறைவேற்றப்படுவது அப்படின்னா ஆளுங்கட்சி வந்து ஆளுங்கட்சி மட்டும் தான் அதை செய்ய முடியும். தேசிய அளவுலன்னா பிஜேபி செய்ய முடியும்னா பிஜேபி அணியில இவங்க யாரும் கிடையாது. ஸோ இவங்க கோரிக்கையை பிஜேபி கவனிக்க போறது இல்லை. அப்ப இப்போ ஆளுங்கட்சி, அந்த ஆளுங்கட்சி வந்து மது விலக்கு கொண்டு வரணும்னு வலியுறுத்துற மாதிரி தான் அந்த மாநாடு அமையுது. அதுபோக thirumavalavan சொன்ன இன்னொரு கருத்து, சமூக நலத்திட்டங்களுக்கான செலவே வந்து மது மூலமாக கிடைக்கும் வருமானத்தை வைத்துதான் அரசு செய்கிறது. அது நேரடி குற்றச்சாட்டா மாறுது இல்லையா? எனவே மது விலக்கு கோரிய ஒரு மாநாடு மாதிரி தான் இது முதல்ல இருந்தே அப்படிதான் இது உருவம் பெற்றது. வெறுமனே மது ஒழிப்புங்கிறது அது ஒரு என்ஜிஓட வேலை தானே, சமூக சீர்திருத்த மாதிரி தானே, குடும்ப கட்டுப்பாட்டு பிரச்சாரம் பண்ற மாதிரி மதுவினால் ஏற்படும் தீமைகளை பிரச்சாரம் பண்றது தானே. அரசியல் கட்சிக்கு அப்படியான ஒரு பிரச்சாரம் கிடையாது இல்லையா? நாங்க ஆட்சிக்கு வந்தா மது விலக்கு கொண்டு வருவோம். பிரசாந்த் கிஷோருங்க புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாரு, வியூக வகுப்பாளர், பிரபலமானவர். ஆனா பீகார் பாலிடிக்ஸ்க்கு அவர் கட்சி முதல்ல வருது. பீகார்ல மது விலக்கு அமல்ல இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, கட்சி பாத யாத்திரையோட என்ன சொல்றாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தா அடுத்த அரை மணி நேரத்துல வந்து மது விலக்கை ரத்து பண்ணிடுவேன்றாரு. அதாவது மது வந்துருன்றாரு திருப்பி. டெஃபினட் ஸ்டாண்டு, நேரடியா இப்ப இருக்கிற நிலைமைக்கு நேர் ஆப்போசிட் ஸ்டாண்டு. அப்போ thirumavalavan ஓட ஸ்டாண்டு என்ன? அவர் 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 பங்கு பெறுகிற கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அவருக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு இருந்தா மது விலக்கை கொண்டு வரப்படும் மீண்டும் தமிழ்நாட்டில், அப்படித்தானே அதை எடுத்துக்க முடியும். திமுக வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற வழியே இல்லையே. திமுகவுக்கே இன்னும் சொல்ல போனா வந்து ரெண்டு பெரிய திமுக தலைவர்கள் வந்து லிக்கர் ஃபேக்டரியே வச்சிருக்காங்க. ஜெகத் ரட்சகன் பெரிய லிக்கர் ஃபேக்டரி, டிஆர் பாலு அது பெரிய லிக்கர் ஃபேக்டரி, அதிமுக சசிகலாமா பெரிய லிக்கர் ஃபேக்டரி. மது விலக்கு இவங்களெல்லாம் வச்சுட்டு மது விலக்கை பத்தி பேசுறது அது கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட சமீபத்துல சொல்லியிருந்தாரு, கூட்டணி கலகலத்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி. அது ஏறக்குறைய உண்மை ஆகுதா இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப?
இல்ல, கூட்டணி கலகலத்தாலும் எடப்பாடி பழனிசாமி அதை கேஷ் பண்ற ஒரு சிச்சுவேஷன்ல இருக்காரா? பொதுவா வந்துங்க ஒரு கட்சி இன்னொரு பெரிய அணியில சேரணும், கூட்டணி வைக்கணும் அப்படின்னா வின்னபிலிட்டி தானே பார்ப்பாங்க. நம்ம கூட்டணி ஜெயிக்கிற நிலைமையில இருந்தா இன்னும் சில கட்சிகள் நம்ம கூட்டணிக்கு வந்து சேரும். அது அல்டிமேட்டா அதானே ஜெயிக்கணும். அப்போ அதிமுக ஒரு இந்த குறிப்பிட்ட பேட்டியிலே அவர் சொல்லியிருப்பாரு, அதாவது 10 வருட ஆட்சிக்கு பிறகு அதிமுக வந்து 33% ஓட்டு வாங்கியிருந்தது 2021 தேர்தலில். நான் இப்போ ஆரம்பத்தில் குறிப்பிட்டேன் இல்லையா, அந்த ஜூனியருடன் பேட்டியில 2021 தேர்தலில் அதிமுக 33% வாங்கியிருந்தது. எவ்வளவோ ஆன்டி இன்கம்பன்சி, பிஜேபி கூட்டணி தவறான கூட்டணியில இருந்தும் 33%. ஆனா திமுக வந்து வலிமையான கூட்டணி இருந்தும் வந்து சட்டமன்ற தேர்தலில் 37% தானே வாங்கியிருந்தது. அப்ப ரெண்டுக்கு இடையில வந்து 4% தானே வித்தியாசம். அப்ப அதிமுக வலிமை குறைந்த கூட்டணின்னு சொல்ல முடியாது, தவறான கூட்டணி, அதனால அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த இடங்கள் கிடைக்கல என்று அவரு கிட்டத்தட்ட அவர் குற்றச்சாட்டி இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அதிமுக அதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளணும்னா எடப்பாடி பழனிசாமி அப்படியான சமிக்ஞைகளை விடணும். ஆனா அதுக்கு பதிலா அங்க என்ன பண்றாங்க, செல்லூர் ராஜு வந்து அதெல்லாம் ஆட்சியில் பங்கு என்பதற்கு பேச்சுக்கு இடம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியமே இல்லையா. கூட்டணி எல்லாம் சேர்ந்து தேர்தல் நேரத்துல தானே அதுக்குள்ள போகணும். அப்பவுமே ஆட்சியில பங்கு அதை வந்து முதல் நிபந்தனையா வச்சு யாருமே வந்து கூட்டணி அமைக்க மாட்டாங்க.
அதிகபட்ச இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுக்கலாம். அதிமுக 2001 ஜெயலலிதா காலத்துல 144 சீட்டை வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்தது. 100 சீட்டு வரைக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுக்கலாம். ஆனாலும் தனியாக வந்து அவர்கள் வந்து தனிப்பெரும்பான்மை பெற்றால் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கறது இல்லை. இந்த பேட்டியிலேயே வந்து பவன் கல்யாண உதாரணமா காட்டியிருப்பாரு. பவன் கல்யாண் வந்து அவருக்கு வந்து 20 சீட்டுக்கு 20+ சீட்டு தான் ஜெயிச்சாரு அவரு. சந்திரபாபு நாயுடுக்கு ஃபுல் மெஜாரிட்டி. ஆனாலும் அவர் வந்து பவன் கல்யாண துணை முதல்வர் ஆக்கினாரு. அப்படியே எங்களை ஆக்கக்கூடாது. இந்த துணியை அந்த இதுல இருந்து பவன் கல்யாண் உதாரணத்தையே சொல்லியிருந்தாரு. பவன் கல்யாண் உதாரணம் எந்த அளவுக்கு பொருத்தங்கிறதுலையும் எனக்கு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அது அவர் ஒரு குறிப்பிட்ட கப்பு கம்யூனிட்டியை சேர்ந்தவர். கோதாவரி ஈஸ்ட் வெஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்ல அவங்களுக்கு அந்த கம்யூனிட்டிக்கான பெரிய ஓட்டு வங்கி, நம்ம பாமக மாதிரின்னு வச்சுங்களேன், பாமகவோட ஒரு அளவுக்கு வலிமையான ஒரு கம்யூனிட்டி பாமக மாதிரின்னே வச்சுக்கலாம். அப்போ பவன் கல்யாண் யாரு? சிரஞ்சீவியோட பிரதர். சிரஞ்சீவி அந்த அவர் பழைய பிரஜாராஜ்யம் ஒரு கட்சியில இருந்தப்ப அவர் காங்கிரஸ் எதிர்ப்புல இருந்தாங்க இவங்க எல்லாரும், அதாவது பவன் கல்யாண் உட்பட, பவன் கல்யாணம் அவங்க பிரதரும். ஆனா வெற்றி பெறல. கடைசியில காங்கிரஸ் கட்சியிலேயே போய் அவர் கட்சியை சேர்த்துட்டாரு சிரஞ்சீவி. அதுல பவன் கல்யாண் வந்து வெக்ஸ் ஆனாரு, அரசியல்ல இருந்து ஒதுங்கி இருந்தாரு. அதுக்கு பிறகு அவர் ஒரு காமன் மேன் ஃபாரம், அந்த வெகுஜன அமைப்பு மாதிரி வச்சு அந்த பேனர்லாம் பாத்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் இருப்பாங்க. ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, சேகுவாரா, மதர் தெரசா, அம்பேத்கர், எல்லா தலைவர் படங்களும் வந்து பவன் கல்யாண் பேனர்ல பின்னாடி இருக்கும். அப்படி ஒரு அமைப்பு, ஒரு அது கிட்டத்தட்ட ஒரு NGO மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அமைப்புல வந்து அவர் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்புறம் தான் இந்த இப்ப இருக்கிற JSP கட்சி 2019 வந்து ஏராளமான தொகுதியில் நின்னாங்க. பவன் கல்யாண் 2 தொகுதியில நின்னாரு, வெற்றி பெற முடியல. அது பிறகு அகமதாபாத்ல போய் பிரதமர் மோடியை சந்திச்சார். மோடியை சந்திச்சு அப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிஜேபி டிராவல், அதாவது ஆன்டி காங்கிரஸ், ஸோ பிஜேபி டிராவல்ல அவர் போனாரு. அதுக்கு பிறகு சந்திரபாபு நாயுடு அதுக்கு பிறகு அவர் கூட்டணியில சேர்த்துக்கிறாரு. பிஜேபியோட நெருக்குதல் இருக்கு, துணை முதல்வர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டதற்கு பிஜேபி வந்து ஒரு காரணம், முக்கிய காரணம். அதுவும் குறிப்பா பிரதமர் மோடி முக்கிய காரணம். ஏன்னா இவர் பவர் ஸ்டார் பவன் கல்யாண், இவர் வந்து பவன் என்பவர் பவர் மட்டுமல்ல ஒரு புயல் அப்படின்லாம் அவர் வர்ணிச்சு பேசியிருக்காரு. ரொம்ப பிரமாதமா சிலாகிச்சு. சந்திரபாபு நாயுடு பிஜேபி கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி இது ரொம்ப பெரிய அளவுக்கு வானலாவ புகழ்ந்து எடப்பாடி பழனிசாமி போய் கலந்துட்டார் இல்லையா ஒரு கூட்டத்துல, மோடிக்கு பக்கத்துல உட்காந்துருப்பாரு. அதுல எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, பவன் கல்யாணோட பாலிடிக்ஸும் அவரோட பொசிஷனிங்கும் வேற, பொலிட்டிக்கல் பொசிஷனிங்கும் வேற. thirumavalavan ஓட பாலிடிக்ஸும் அவரோட பொலிட்டிக்கல் பொசிஷனிங்கும் வேற. 6 சீட்டு கொடுத்துருக்காங்க, மேக்சிமம் 6 சீட்டு தான். 6 சீட்டுல 4 சீட்டு ஜெயிச்சிருக்காரு.
அப்புறம் துணை முதல்வர் அப்படின்னு வரும்போது அது நேரடியாக udhayanidhiயை காம்பீட் பண்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்டு வருது இல்லையா, அதை வந்து முதலமைச்சர் ரசிக்கிற மாதிரி தெரியல எனக்கு. அப்போ இயல்பாக அந்த கூட்டணி கலகலத்திற்கு அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். என்னோட அனுபவத்திலிருந்து திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகளுக்கான இடம் அது ஸ்திரமற்று இருக்கிறது அப்படின்னா நியாயமா அதை யார் பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னா அதிமுக. ஏன்னா அதிமுக சிலாகிச்சிருக்காரு அந்த பேட்டியில, 30, 32, 33% ஓட்டு வாங்கியிருக்காங்க, தவறான கூட்டணி காரணமா தான் அவங்க தோத்து போனாங்கன்னெல்லாம் ரொம்ப முட்டுக்கட்டை கொடுத்திருக்காரு. ஆனா அதிமுக தலைவர்கள் வந்து இப்பவுமே அந்த அவங்க பேசுற விதம் அது வந்து விடுதலை சிறுத்தைகளை ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி இல்லை. அப்போ விடுதலை சிறுத்தைகள் தனி அணின்னா அவங்க வின்னபிலிட்டியே கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ திமுக ஒரு சின்ன ஒரு வியூக பிழை பண்ணுது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கிற நிலைமையில எடப்பாடி பழனிசாமியும் இல்லைங்கிறதான் இதுல உண்மையான செய்தி.
அந்த கூட்டணி முறிவை நோக்கி இது நகருமா சார்? நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இப்ப இவங்க பேசுறாங்க, முதலமைச்சர் அதை கூர்மைப்படுத்துகிறார் அப்படின்னா இதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா, இல்ல கொஞ்சம் அவங்களுக்குள்ளேயே பேசி சமரசம் ஆயிடுவாங்களா?
உடனடியாக நகராதுங்க எப்பவுமே. ஏன்னா திமுக அந்த கூட்டணியை வந்து உடனடியாக முறிக்காது, அவங்களோட பழைய வரலாறு அப்படிதான். ஆனா விரிசல் வந்துருச்சுன்னு நல்லா தெரியுது. ஏன்னா ராஜா ஒரு முக்கியமான தலைவர், முன்னாள் முதல்வரும் கூட, மன்னிக்கணும், முன்னாள் மத்திய அமைச்சரும் கூட. இப்ப அவர் அதுக்கு ரியாக்ட் பண்ணும்போது தலைமையிட்ட கேட்காம ரியாக்ட் பண்ண மாட்டார் இல்லையா? அவர் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர்ல வேற இருக்காரு திமுகல, அதனால தலைமையிட்ட கேட்காம ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டாரு. முதலமைச்சர் பச்சை கொடி காட்டி தான் நேற்றைக்கு வந்து அந்த பேட்டிக்கு அவர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இல்லைன்னா அதை அப்படியே இக்னோர் பண்ணியிருப்பாங்க. எனவே அந்த கூட்டணி வந்து ஒரு பிளவை நோக்கி போகிறது, அது எனக்கு தெரியுது. மீண்டும் அதை சமாதானப்படுத்துவாங்களா? ஏன்னா இப்போ உதாரணமா இந்த மது ஒழிப்பு மாநாடு 2 சீனியர் லீடர்ஸ் கலந்துக்கிறாங்க திமுகல. பேச போற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் vck இருந்து அவங்க வந்து திமுகவை அட்டாக் பண்ணாலோ இல்லைன்னா பிரசன்ட் திமுக கவர்மெண்டோட மது பாலிசிக்கு அகைன்ஸ்டா பேசினாலோ இயல்பாக வந்து இந்த 2 சீனியர் லீடர்ஸும் மேடையில உட்கார்ந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். thirumavalavan அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்கும் போது அதிமுக அதை கேஷ் பண்ணிக்கல. கேஷ் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் அந்த அரசியல் வந்து இன்னும் கூர்மைப்பட்டிருக்கும், கூட்டணி அரசியல். அப்படி அவர் கேஷ் பண்ணிக்கல எடப்பாடி பழனிசாமி. அதுல வந்து கொஞ்சம் அரசியல் ரீதியாக அது வந்து ஒரு பிழைன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இப்போ thirumavalavan அவர் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறதுங்கிறது வேற தொனியில இருக்கு. thirumavalavan சைலண்டா இருக்காரு. ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ல thirumavalavanக்கு ஈக்குவலான சீனியாரிட்டி உள்ள தலைவர் ரவிக்குமார், அவர் வேற தொனியில பேசுறாரு. பிற தலைவர்கள் வந்து இந்த ஆதவ் அர்ஜுன் பேசுற அதே துணியில் தான் மத்தவங்க பேசுறாங்க. எனவே திமுக கூட்டணியில ஒரு விரிசல் அதை நோக்கி போகுது. அன்பார்ச்சுனேட்லி அதிமுக வந்து அதை பயன்படுத்திக்கிற நிலைமையில அரசியல் வியூகத்தை வகுக்கல.
ஆராசா ஒரு விஷயம் சொல்றாரு, thirumavalavan நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியெல்லாம் ஒரு ஆக்ஷனுக்கு போவாரா அவரு?
thirumavalavan ஆக்ஷனுக்கு போக மாட்டாரு. என்னன்னா இன்னும் சொல்லப்போனால் போன மாநாடே வந்து ஃபுல்லி ஃபைனான்ஸ்டு பை துணை பொதுச் செயலாளர் தான். இந்த மாநாடும் அவர் தான். அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான இன்னொரு முகமா அவர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது thirumavalavan பெரிய ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியல. அதிகபட்சமா அவரோட கருத்து சொந்த கருத்து, கட்சியின் கருத்து அல்ல, இப்படித்தான் வருமே தவிர அவரை கட்சியை விட்டு நீக்கிறது இல்லை இந்த தவறான பேச்சுக்காக தண்டிக்கிறது அப்படியான ஒரு ஆக்ஷன் இல்லை, இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ராஜாவோட கோரிக்கைக்கு பெரிய வலு இருக்கிற மாதிரி தெரியல.
அமைச்சரவை மாற்றம் குறித்து முதலமைச்சர் mkstalin அவர்கள் நீங்கள் முன்பே சொன்னது மாதிரி இன்னைக்கு காலையில சொன்ன கருத்து, மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி எப்படி புரிஞ்சுக்கலாம்? இப்போ நேற்று ஒரு செய்தி கூட வெளியாயிருந்தது தினமலர்ல, சில சீனியர் அமைச்சர்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கு udhayanidhistalin அவர்களுக்கு என்ன அறிவிப்பு வரல, அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க அந்த கிளாஸ்ல?
இல்ல, சீனியர் அமைச்சர்களின் துறைகள் மாற்றப்படும் தான் நான் பாக்குறேன். ஏன்னா துணை முதல்வர் பதவி கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் கிடையாது, அது ஒரு ஜீவோ போஸ்ட் தான். ஆனா அமைச்சரவை சீனியாரிட்டியில வரும். சீனியாரிட்டியில வரும்போது கொஞ்சம் பொறுப்புள்ள துறைகள் கொடுக்கணும். முசாமியனெல்லாம் இப்போ சமீப காலமா ஒரு 2-3 நாளா பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஜெக்டடா பேசுற மாதிரி தெரியுது. என்னோட ஒரு ஐயப்பாடு என்ன அப்படின்னா வீட்டு வசதி துறை. ஏன்னா போன தடவை வந்து முதலமைச்சர், மன்னிக்கணும், துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் இருந்தது வீட்டு வசதி துறை. அப்படியா வீட்டு வசதி துறை அப்படி ஏதாவது ஒண்ணு பெரிய துறைகள் வந்து udhayanidhiக்கு தரப்படுமோங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா நம்ம வந்து எப்படி இதெல்லாம் ரீடு பண்ணணும்னா இந்த மாதிரி சர்ச்சைகள் இல்லை இந்த மாதிரியான பேச்சுகள் வெளிவரும்போது பிற அமைச்சர்கள் இல்ல பிற தலைவர்களோட பேச்ச வரிக்கு இடையில நம்ம வாசிச்சோம்னா இதை புரிஞ்சுக்கிடலாம். அப்படின்னா சீனியர் அமைச்சர்களுக்கான ஏமாற்றம் இருக்காது, அவங்களுக்கும் ஒரு பொறுப்பு தரப்படும். அப்படிதான் முதலமைச்சர் அதை what ever it is ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தணும்னு தான் முதலமைச்சர் விரும்புவாரு. அப்போ ஏன்னா துரைமுருகன் பதவியில எனக்கு என்னமோ அதுல கை வைப்பாங்கன்னு தோணல. ஏன்னா ஒரு பொதுச் செயலாளராக இருக்காரு கட்சிக்கு, ரொம்ப சீனியர், கலைஞர் காலத்து சீனியர். அதனால இப்போ பெரிய துறைகள்னு இருக்கிறது யார்கிட்ட எல்லாம் இருக்குதுங்க? இவங்க கிட்ட தானே இருக்கு. ஏவாவேல்கிட்ட பெரிய துறைகள் இருக்கு. அப்போ அங்கங்க இருக்கிற துறைகளை எடுக்கணும். இப்போ கல்வித்துறை அது வந்து ரொம்ப பெரிய துறை தான், நான் அதாவது நியூமரிக்கலா பெரிய துறை தான். ஆனா துறை அந்தஸ்துன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த துறை இப்போ ஃபைனான்ஸ் அப்படிங்கிறதுங்க காமன் மேனோட நேரடி தொடர்பு கிடையாது. ஆனா நிதியமைச்சருங்கிறது அது வந்து அதிகமான அந்தஸ்துள்ள ஒரு பொறுப்பா தெரியும்.
காமன் மேனோட நேரடி தொடர்பு அதுக்கு கிடையாது. இப்போ உள்ளாட்சித்துறை காமன் மேனோட நேரடி தொடர்பு இருக்கு, அந்தஸ்துலயும் பெரிய துறையா இருக்கும். இப்போ திரு ஸ்டாலின் அவர்களே வந்து உள்ளாட்சித்துறையை வச்சிருந்தவர் தான். இப்படியான மாற்றங்கள் ஏற்படும் போது சில ஏமாற்றங்கள் கண்டிப்பாக அந்த துறைகளை முன்பு வைத்திருந்த நிர்வகித்து வந்த சீனியர் அமைச்சர்கள்ட்ட ஏற்படும். அதை வந்து முதலமைச்சர் அவாய்டு பண்ணணும்னு நினைக்கிறார். அப்படிதான் நான் இந்த பேட்டியிலிருந்து அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன்.
இந்த கட்சிக்குள்ள எதுவும் சலசலப்புகள் வருமா? ஏன்னா துரைமுருகன் அவர்கள்ட்ட போய் கேட்கறாங்க, துணை முதலமைச்சரா udhayanidhi எப்ப அறிவிக்கப்பட இருக்கிறார், எனக்கு தெரியாதுன்ட்டு எழுந்து போறாரு.
வரவே வராது.
நிறைய அமைச்சர்களை பாக்குறோம், அவங்க எல்லாம் வலியுறுத்துறாங்க. துரைமுருகன் மட்டும் எல்லா இடத்தையும் ஸ்கிப் பண்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
துரைமுருகன் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி உள்ள பேட்டியில கூட அவர் அதுக்கு பதில் சொல்ல விரும்பல. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் பவள விழா கூட்டத்துல அவர் பேசுனதை தான் நம்ம எடுத்துக்கிடணும். பவள விழா கூட்டத்துல அவர் திரு ஸ்டாலின் அவர்கள் எனக்கு வயதுல இளையவராக இருந்தாலும் நான் அவரை தலைவராக ஏற்றுக்கிட்டேன். அப்புறம் கடைசியில முடிக்கும் போது தளபதி வாழ்கன்னு சொல்லி தான் முடிச்சாரு. துரைமுருகன் வந்து திமுகவுக்கு ஏதாவது ஒரு வகையில கெட்ட பேரோ இல்லைன்னா பின்னடைவோ ஏற்படுத்துகிற செயலில் ஈடுபடவே மாட்டாரு. மற்ற அமைச்சர்கள் ஈடுபட மாட்டாங்க. என்ன காரணம்னா ஒரு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆட்சி இருக்கு. இப்பெல்லாம் அதிருப்தியை யாரும் வெளிக்காட்ட மாட்டாங்க, மனசுக்குள்ள வேணா வச்சிருப்பாங்க. பட் சில அமைச்சர்கள், இப்ப அதிமுகவிலிருந்து வந்த அமைச்சர்கள், அதுல திரு செந்தில் பாலாஜி அவருக்கான ஜாமீன், அந்த ஜாமீன் அநேகமாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. என்ன காரணம்னா எல்லாருக்குமே ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அப்ப ஜாமீன் கொடுத்து வெளியில வந்தா அவருக்கு மந்திரி சபையில மீண்டும் இடம் கொடுக்கணும். அதுக்கு இந்த ஆளுநர் என்ன முட்டுக்கட்டை போட போறாருன்னு நமக்கு தெரியாது. அவர் என்ன வேணாலும் சொல்லலாம். அவர் பேசுற பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பழையபடி ரொம்ப ஒரு டஃப் ஸ்டாண்டு தான் அவர் எடுக்கிறாரு. அப்போ மின்சாரத்துறையை வச்சிருந்தாரு அவரு. அப்போ மின்சாரத்துறையை மீண்டும் கொடுத்தால் நிறைய மாறுதல்கள் ஏற்படுத்த வேண்டியது வரும் அமைச்சரவையில. அவ்வளவு பெரிய ஒரு சி சேஞ்ச், தலைகீழ் மாற்றம். அதை வந்து இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. ஏன்னா வாக்காளர் பட்டியலை தலைமை தேர்தல் ஆணையத்திலிருந்து இவங்க வாங்கிட்டாங்க, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் கலெக்டர்களுக்கு அனுப்புறாங்க. அப்போ மோஸ்ட் ப்ராபப்ளி அது டிசம்பருக்கு முன்னாடி, மழை காலத்துக்கு முன்னாடி வரணும். ஏன்னா ஜனவரியில புதிய தலைவர்கள் பதவியேற்றே ஆகணும். அது குறைந்தபட்சம் அந்த 27 மாவட்டங்கள்ல. அப்போ எலெக்ஷன் டைம் தான் இது. உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெறுவது 5 வருஷம். ஆளுங்கட்சிக்கு அது முக்கியம், எதிர்கட்சிக்கும் முக்கியம். அப்போ வந்து இந்த பல வண்டியை வந்து ஆப்பிள் கார்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆப்பிள் கார்ட்டை அதை கவிழ்ப்பதற்கோ இல்லைன்னா அதுல இடையூறு ஏற்படுத்துவதற்கோ யாருமே விரும்ப மாட்டாங்க.
நிறைவா ஒரு கேள்வி சார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்துல அந்த ஒருங்கிணைப்பு தொடர்பா ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. வாய்ப்பே இல்லை, நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்திச்சாங்க, கட்சியில உள்ள சலசலப்பு இருக்கு, அதிருப்தி இருக்கு, எதிர்ப்பு இருக்குன்னு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. எதை பத்தியும் கவலைப்படாம இப்படி பட்டு நடிச்சிருக்காரு.
அதனாலதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், அதாவது அரசியல் ரீதியாக ஆளுங்கட்சி கூட்டணி அதை எதிர்த்து அரசியல் பண்ணணும். அப்ப ஆளுங்கட்சி கூட்டணியில ஒரு சலசலப்பு ஏற்படுத்துனா அதை கேஷ் பண்ண வேண்டியது, பொலிட்டிக்கலா கேஷ் பண்ண வேண்டியது எதிர்கட்சியோட வேலை. எடப்பாடி பழனிசாமி அப்படித்தான் போகணும். இப்ப அவரு இணைப்புக்கு சாத்தியம் இல்லை, இதெல்லாம் வந்து அவர் யாருக்குமே சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தான். ஆனா அதெல்லாமே எப்பவுமே சப்ஜெக்ட் டு சேஞ்ச் தான். பாலிடிக்ஸ்ல வந்து இதுதான் ஸ்டாண்டு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த பவன் கல்யாண் உதாரணம் நான் சொன்னேன். அவர் எவ்வளவு ஸ்டாண்ட் அவர் மாத்திருக்காரு. எல்லா கட்சியிலும் தான். இப்போ 2016 வரைக்கும் viduthalaisiruthaigal எந்த கூட்டணியில இருந்தாங்க? 2017 தான் திமுக கூட்டணிக்கு வந்தாங்க. 7 வருஷம் தானே அவங்க திமுக கூட்டணியில இருக்காங்க. அதெல்லாம் இயற்கைங்க. மக்கள் நல கூட்டணியில இருந்த வைகோ ஏன் வந்து திமுக கூட்டணியில இருக்காரு? பாலிடிக்ஸ் வந்து சப்ஜெக்ட் டு சேஞ்சு. அப்போ கூட்டணி இல்ல கட்சியில வந்து பிரிந்து போனவர்களை சேர்த்துக் கொள்ளுதல், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி கருத்து சொல்வதை விட ஆளுங்கட்சி கூட்டணியில் ஏற்படுகிற சலசலப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனமான அரசியல். அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி இப்ப சொன்ன இந்த இது வந்து தேவையற்றதுங்கிறது என் கருத்து. என்னன்னா, கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் 2 ரகங்க அதிமுக. ஒண்ணு பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்கள். அவங்க வந்து பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்கள் பொதுக்குழுவால சேர்க்கப்படணும், அது சரிதான். ஆனா கட்சியோட நிர்வாகம் சில நடவடிக்கைகள் எடுத்து நிறைய பேரை நீக்கி இருக்கும். நமக்கே தெரிந்த உதாரணம் நம்ம KC Palaniswami. அவங்கெல்லாம் கட்சியை வந்து சேர்த்துக்கிறது தான் எப்பவுமே அப்படிதான், எந்த கட்சியா இருந்தாலும் அப்படிதான். அப்போ யாரையுமே நான் சேர்க்க மாட்டேங்கிற பிடிவாதம் அதிமுகவோட வளர்ச்சிக்கு நல்லது இல்லை. என்ன காரணம்னா, இப்ப விடுதலை சிறுத்தைகளை ஏன் இந்த ஸ்டாண்டை உறுதியா எடுக்க மாட்டேன்றாங்க? ஏன்னா அதிமுக சேர்ந்தா ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதாங்கிற அந்த கேள்வி வரும் இல்லையா? அப்ப அதிமுக கூட்டணிக்கு நான் போறேன், எனக்கு என்ன கேரண்டி இருக்கு நான் மீண்டும் வந்து என்னோட பழைய எம்எல்ஏ சீட்டை நான் மீண்டும் ஜெயிப்பேன் அப்படின்னு ஷானவாசுக்கு கேரண்டி இருக்கா? அந்த கேரண்டி இல்லாத வரைக்கும் அரசியல்வாதிகள் தயங்குவாங்க. அப்போ கட்சிக்குள் பிரிந்தவர்கள் பிரிந்தவர்கள் தான், மீண்டும் சேர்வதற்கு வழியே இல்லை அப்படிங்கிற ஸ்டாண்டெல்லாம் இப்ப திருப்பி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு அரசியல் சூழல் இல்லை. சரியாக பயன்படுத்திக் கொள்ள எடப்பாடி பழனிசாமி தவறுகிறார் என்பதுதான் என் கருத்து.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.